Hi hi's, welcome to all. இன்றைக்கி நம்ம கந்த சஷ்டி விரதத்தோட இரண்டாம் நாள் விலாக் தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம குளிச்சுட்டு தான் நம்மளுடைய நாளையே தொடங்கணும். குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் வந்து முதல்ல வீடை தூத்துட்டேன். வீடு ஃபுல்லாக பெருக்கி முடிச்சிட்டேன். பெருக்கி முடிச்சுட்டு அடுத்த சாமி ரூமுக்கு போயிட்டு நேற்று வந்து நம்ம விளக்கேற்றின பூவெல்லாம் கொஞ்சம் வாடி இருக்கும் இல்லையா, அது அந்த ஊதுபத்தி இது அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணேன். டெய்லியுமே வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த இடத்த வந்து சுத்தமாக இது பண்ணி வச்சுக்கணும். உடனே டெய்லியும் சாமி விளக்கு விளக்கணுமா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. பூ வாடி இருந்தால் பூ மாற்றிக்கலாம். அண்ட் வந்து நம்ம சாம்பிராணி ஊதுபத்தி அதெல்லாம் ஏற்றும் போது அதனுடைய தூசெல்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நான் ஒரு குட்டி ப்ரெஷ் வந்து வச்சுருப்பேன். க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி ப்ரெஷ் வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து மெதுவாக பொறுமையாக அதெல்லாம் எடுத்து எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். நல்லா சுத்தமாக பண்ணிவிட்டு கீழே இந்த ஊதுபத்தி சாம்பிராணி அதனுடைய தூள் எல்லாமே எல்லாம் எடுத்துகிட்டு இது பண்ணுவேன். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பூ வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து எனக்கு பூ கிடைக்கல. வெளியில் வந்து பயங்கரமாக எங்கள் ஏரியாவெல்லாம் செம்ம மழை, என்னால் வெளியில் போக முடியல. ஸோ அதனால் இருந்த பூவையே வச்சு நான் வந்து பூஜை ஆரம்பிச்சுக்கிட்டேன். என்னுடைய மன திருப்தி, நம்மளுடைய மன திருப்தி தான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி விரதம் இருக்கிறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஆத்மார்த்தமாக நம்ம ஒரு விரதத்தை எடுத்தோம்னாவே நம்ம போதும். அதுவே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு ஒரு நல்ல அருள் கொடுப்பார் அவர். அப்புறம் சின்னதாக வந்து மறுபடியும் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு என்கிட்ட இருந்த ரோஜா பூவால் வந்து மறுபடியும் விளக்குக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி ஆறு விளக்கு போட்டேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் ஏற்றலை, நேற்று மட்டும்தான் வெத்தலை தீபம் ஏற்றிருந்தேன். இன்றைக்கி வந்து நார்மலாக ஆறு தீபம் மட்டும் ஏற்றிருந்தேன். அப்புறம் வந்து பால் பழம் இதெல்லாம் வச்சு தான் வந்து நான் இன்றைக்கும் சாமி கும்பிட்டேன். ஏன்னா நான் பால் பழம் விரதம் தான் இருக்கேன். என்ன பழம்னாலும் வச்சு நம்ம கும்பிடலாம். என்னால் வெளியில் போக முடியலை அப்படிங்கிறதுனால நான் வாழைப்பழமே வச்சு நான் என்கிட்ட இருக்கிற பழத்தை நான் வச்சு கும்பிட்டுக்கிட்டேன். இப்படி தான் வந்து எல்லாருமே வந்து செய்வாங்க. அவங்கவுங்கக்கிட்ட என்ன இருக்கோ, அவங்கவுங்களால என்ன முடியுதோ அதை வச்சு நம்மளோட விரதத்தை நம்ம ஆரம்பிச்சிக்கலாம். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விரதம். நம்ம எதை நினச்சி நம்ம இந்த விரதம் இருக்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு அது வந்து கைகூடி வரும். அதனால் வந்து நல்லா ஆத்மார்த்தமாக உங்களால் எந்த மாதிரி முடியுமோ அந்த மாதிரி முறையில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருந்து தான் ஆகணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. விரதமே இல்லைனாலும் நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். எதுவுமே நம்மளுடைய மன அடி மனசுலேருந்து நம்ம செய்யும்போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னுடைய முதல் நாள் விரதம் நல்லபடியாக நான் முடிஞ்சது. என்னுடைய முதல் நாள் வேண்டுதலே நான் அடுத்த ஆறு நாளும் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது தான். என்னுடைய இரண்டாவது நாள் விரதமும் நான் தொடங்கிட்டேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் என்னோடய வேலைகளையும் நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். நான் வந்து சாமிக்கு படைச்ச பால் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து டீ வச்சு கொடுத்தேன். அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பேசிகிட்டே இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி என்னுடைய நாள் போகும்.